ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். நம்ம இப்போ எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள் வருது. அதுக்கு ட்ரெஸ் எடுக்க போகலான்ட்டு சொல்லிகிட்டு இருந்தோம். அப்புறம் இன்றைக்கி ஆடி பெருக்கு, சரி போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுக்க போயிட்டோம். தம்பி இப்படி தான் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில மாட்டிக்கிட்டு பார்த்துக்கிட்டே வருவான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா தூங்கிடுவான் காற்றுக்கு. கொஞ்சம் இப்போ தான் வெளியில் அதிகமாக போகிறதில்ல எப் எங்கேயும். இப்படி எங்கேயாவது போகும்போது அவனுக்கு புதுசாக இருக்கும் பார்க்குறதுனால அப்படியே பார்த்துக்கிட்டே வருவான். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து காற்றுல தூங்கிடுவான். நாங்கள் வந்து இங்கே திருப்பூரில் இருக்கோம். பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே ராக்கியாபாளையம். அங்கே தான் நாங்கள் ட்ரெஸ் எடுப்போம் எப்பயுமே. அங்கே திருப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போக மாட்டோம் நாங்கள். ரொம்ப டிராஃபிக்னால பாப்பா தம்பியெல்லாம் சமாளிக்க முடியாது. நாங்கள் அங்கே அவ்வளோவா போகிறதில்ல, இங்கேயே எடுத்துக்குவோம் நாங்கள். நீங்கள் எந்தெந்த ஊரில் இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் எங்கே ட்ரெஸ் எடுப்பீங்கன்னு சொல்லுங்கள். பாப்பாவுக்கு வந்து ஆகஸ்ட் எட்டாந்தேதி பர்த்டே வருது. நாங்கள் போகிற வழி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். நாங்கள் கொஞ்சம் சிட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கோம். அதனால் போகிற வழி ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். நீங்கள் எங்கே போய் ட்ரெஸ் எடுப்பீங்கன்னு சொல்லுங்கள். எல்லாம் ஆடிப்பெருக்குக்கு என்ன வாங்குனீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது நல்லூர் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அங்கே அங்கே அடிக்கடி வருவோம். அங்கே அந்த கோயிலும் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க, சிக்னல் வேறு போட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் போலீஸ் ஏதோ ஒரு காரில் செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்துகிட்டே இருந்தோன்னா பார்த்துக்கோங்க, கடை வந்துடும். இப்போது இன்னும் கொஞ்சம் நேரம் தான் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் கடை வந்துடும். நாங்கள் இங்கே திருப்பூர் வந்ததுலேருந்து நாங்கள் அதிகமாக இந்த கடையில் தான் ட்ரெஸ் எடுத்துகிட்டே இருக்கோம். ஏன்னா பாப்பா கொஞ்சம் ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது பாப்பாவுக்கு. மற்றபடி சாரீ கலெக்ஷன் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். குட்டீஸுக்கு ட்ரெஸ்ஸுனால எல்லா பக்கமும் விலை ஜாஸ்தி தான்.
திருப்பூர் சில்க்ஸ் தான் போக முடியும், சென்னை சில்க்ஸ் போக முடியுமா?
உங்கள் ஊர்லலாம் எப்படின்னு சொல்லுங்கள். இப்போ கடை வந்துருச்சு, உங்களுக்கு தெரியுதா? திருப்பூர் சில்க்ஸு. அங்கே தான் நாங்கள் ட்ரெஸ் எடுப்போம் எப்பயும். சரி வாங்க ட்ரெஸ் எடுக்க போகலாம். கூட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. கூட்டமாக இருக்குமா என்னன்னு தெரியல. நிறைய ஆஃபர் போட்டிருப்பாங்க. ஆனால் குட்டீஸ்க்கு வந்து டென் பர்சன்ட் மட்டும் டிஸ்கவுண்ட் தருவாங்க. மற்றபடி சாரீஸ் எல்லாம் பயங்கர ஆஃபராக இருக்கும். பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள்.
நாங்கள் சாரீ எல்லாமே இங்கே தான் வந்து எடுப்போம். ஃபஸ்ட்டு போனோடனே இப்படி தான் பொம்மைலாம் போட்டு வச்சுருப்பாங்க. அப்புறம் மூணு நைட்டி ஐநூறுரூவான்னு வச்சுருந்தாங்க. அப்புறம் பாப்பாவுக்கு ட்ரெஸ் பார்க்க போயிட்டோம். பாப்பா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அவள் தனியாக செலெக்ஷன் பண்ணிகிட்ருக்கா. இங்கே பார்க்காம அங்கே தனித்தனியாக ஓடிட்டே இருந்தா.
அப்புறம் காணோன்னு அவங்க கொண்டு போயிடுவாங்க.
அப்புறம் கூட்டிகிட்டு போய் ட்ரெஸ்ஸு தர மாட்டாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போனேன், வந்துட்டா. அப்புறம் மேலெல்லாம் பார்த்துட்டு மாடல் காமிச்சாங்க.
அம்மா இங்கே வா, எடுத்துட்டு வருவாங்க.
அப்புறம் எங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை பார்த்து எடுத்துகிட்டு
அப்பா தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்க போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருக்கணும்.
ஒரு பிங்க் கலர், அந்த ட்ரெஸ் பிங்க் கலரில் பாப்பாவுக்கு எடுத்தோம்.
பாப்பா தனியாக போகக்கூடாது.
பாப்பா இன்னும் நான் செலெக்ஷன் பண்ணுறேன்ட்டு ஃப்ராக் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வர்றா.
அப்பா தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்க போயிடுச்சு மேலே.
ரெண்டு மூணு ஃப்ராக் ஃபுல்லாக பெரிய சைஸாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ் எடுத்துகிட்டு பில் போட்டு கிளம்பிட்டோம்.